நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபீஸில் நிறையா பேருக்கு ஃபேவரட்டாக இருக்கிற போலி பார்த்தீங்கன்னா வெளியில் கடைகளில் ரொம்பவே டேஸ்டியாக கிடைக்கும். ஆனால் வீட்டில் நம்ம செஞ்சால் அதே பக்குவத்தில் வராதுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் ட்ரை பண்ணவே மாட்டாங்க. நான் ஆல்ரெடி பருப்பு போலி எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி தேங்காய் போலி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டுமே ஒரே மாதிரி தான், ஜஸ்ட் உள்ளே வைக்கிற பூர்ணம் மட்டும்தான் டிஃபர் ஆக போகுது. நிறைய பேருக்கு பருப்பு போலியை விட தேங்காய் போலி பிடிக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை விட இது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் நல்லாவே இருக்கும். செய்யறதுக்கு டைமிங்கும் பார்த்தீங்கன்னா அதை விட இது கம்மியான டைம் தான் ஆகும். இது செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். மைதா மாவு கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ட்ரையாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு மொத்தமாகவே ஒரு கப் மாவுக்கு அரை டம்ளர் அளவுக்கு தான் எனக்கு தண்ணி செலவாச்சு. ஆனால் மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளித்து பண்ணாதான் உங்களுக்கு அந்த அளவு கரெக்டாக வரும். அதே போல் மாவு பிசையிறது சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாக பிசையக்கூடாது. மாவு வந்துட்டு லூஸாக இருக்கணும். இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கணும். இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதை அப்படியே ஒரு ஒன் ஹவர் முடிஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சும் இது ரெஸ்ட் விட்டுருங்க. ஊறினா தான் உங்களுக்கு மாவு நல்லா சாஃப்டாகும். அதுக்குள்ளே நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். ரெண்டு மெத்தடில் இந்த தேங்காய் பூர்ணம் நீங்கள் ரெடி பண்ணலாங்க. நான் இன்றைக்கி ஒரு மெத்தட் காமிக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காவை சிலு சில்லாக எடுத்துகிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நீங்கள் பல்ஸில் கொடுத்து அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிரேட் ஆகி வந்துடும். உங்களுக்கு தேங்காய் துருவுறதுக்கு நேரம் இருந்துச்சுன்னா நீங்கள் துருவுன தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. தூசி மண் இல்லாத மாதிரி சுத்தமான வெல்லமாக ஆட் பண்ணிக்கோங்க. மூணு ஏலக்காவும் சேர்த்துட்டு இதையும் பல்ஸ் மோடில் கொடுத்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு மெத்தடில் என்ன செய்வாங்கன்னா தேங்காவை துருவிட்டு கடாயில் நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா வெல்லம் ஆட் பண்ணி அதை அப்படியே கரைச்சி அதை திக்காக வச்சு செய்வாங்க. அது கொஞ்சம் டைம் கன்சியூமிங்காக இருக்கும். எனக்கு தேங்காய் போலியில் பொட்டுக்கடலை டேஸ்ட் இருந்தால் பிடிக்குன்றதுனால நான் இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிவிட்டு அதை ஒன்று ரெண்டாக அது கூட சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். பொட்டுக்கடலை இன்னொரு விஷயத்துக்காகவும் நீங்கள் ஆட் பண்ணலாங்க. சப்போஸ் உங்களுக்கு பூர்ணம் வந்து தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது, பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னா பொட்டுக்கடலையே பொடி பண்ணி நீங்கள் வந்து பூர்ணத்து கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா உருட்டுற பக்கத்துக்கு கிடச்சிரும். வாழை இலையில் இந்த மாதிரி நல்லெண்ணெய் தடவிட்டு மாவை நல்லா கையிலேயே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம உருட்டி வச்சுருந்த பூர்ணத்தை இது கூட நடுவில் வச்சுருங்க. எல்லா பக்கமும் இருக்கிற மாவை பொறுமையாக அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு சீல் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை கையில் அந்த மாதிரி பிச்சு எடுத்துருங்க. மாவு வெளியில் நிறையா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இனிப்பு டேஸ்ட்டு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், ப்ளஸ் ஹார்டான மாதிரி ஆகிடும். ஸோ எக்ஸ்ட்ரா இருக்க மாவை இந்த மாதிரி கிள்ளி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா அதை அப்படியே வச்சுட்டு கையில் மறுபடியும் இப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஷேப் கிடச்சிரும். இதை கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் கிராக் இல்லாத மாதிரி எல்லா பக்கமும் பூர்ணம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. நீங்கள் சிட்டிஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட வாழை இலை இல்லைனாலும் பிரச்சனையே இல்லை. பால் பாக்கெட் கவர் இருக்குல்ல, அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணலாம். அதுக்கப்புறமா ஒரு தோசைக்கல்லில் நெய் ஆட் பண்ணிவிட்டு காஞ்சதுக்கப்புறமா அந்த வாழை இலையோடு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பொறுமையாக அப்படி எடுத்தீங்கனாலே அழகாக வாழை இலை தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதை ரெண்டு பக்கமும் நெய் தடவிட்டு நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான போலி ரெடி ஆகிடும். போலி கடைங்களில் கிடைக்கிற மாதிரி சாஃப்டாக இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுட்டு எடுத்து பிளேட்டில் வச்சதுக்கப்புறமும் அது மேலே கொஞ்சமாக நெய் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.